இத்தனை கால ஆண்டுகள் அவங்க பின்னாடி வர தொண்டர்களோட உழைப்பு வந்து வீணா போயிருங்கிற ஒரு இது உங்களுக்கு இல்லையா?
அப்படிப்பட்ட தொண்டர்கள் எங்ககிட்ட இல்லையே, எங்ககிட்ட இல்லை. சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுங்கிறதான் எங்க தலைவர் எங்களுக்கு கற்பித்தது. விலகி நின்று வேடிக்கை பார்க்கிற கண்கள் பார்த்து கொண்டே இருக்கட்டும். நீ தனித்து நில்லு, தனித்துவத்தோட நில்லு. அதான் நாங்கள் கற்றுக்கொண்ட தத்துவம். கூட்டத்தோடு நிற்கிறவனுக்கு துணிவு தேவையில்லை, தனிச்சு நிற்கிறவனுக்கு தான் துணிவு தேவை. நாங்கள் வந்து இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்களை பார்த்து அரசியல் செய்ய வந்தால் நீங்கள் பேசுறது சரி. நாங்கள் எப்படி உலக இருபது நாடுகள் சேர்ந்து ச எதிர்த்து சண்டை போட்ட போதும் தனிச்சு நின்று போரிட்ட தலைவனுடைய பிள்ளைகள். நீங்கள் எப்படி சொல்லாதீங்க. தனிச்சு நின்னா வெல்ல முடியுமா தோன்றணும். ஒரு லட்சியம் கொண்ட போராளி நீங்கள் தட்டி கொடுங்க, நீங்கள் தொடர்ந்து முன்னேறுங்கன்னு சொல்லுங்க. உங்க தொண்டர்கள் தோன்றுவாங்களா, ஐயோ இதாயிருவீங்களா, மருத்துவர் மாதிரி பேசுங்க. அடுத்த நொடி சாக போறனோட ஒன்னாவாது பொழைச்சிக்கிருவீங்கன்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி சொல்லுங்க. நீங்க ஏன் நானே அதை பத்தி கவலைப்படல, என் க பிள்ளைகளே கவலைப்படல, நீங்க ஐயோ என்ன ஆகும்னு ஒன்று வர்றது. கூட்டணி இல்லாம எத்தனை நாளைக்கு இப்படி தனிச்சு நினைச்சு போராடுவீங்க, உங்க தொண்டர்களாம் சுதந்திர மாட்டாங்களாங்கிறது. மறுபடி கூட்டணி வைக்க போறது, தம்பி விஜய் நானும் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்தா தனியா நிக்கிறதானே உங்க பலம், எது கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்ப என்னதான் செய்ய சொல்லு.